வந்து ஒளி தேகமா மாறினார். இது யாரும் நம்ப முடியுமானா மேக்சிமம் யாருனாலும் நம்ப முடியாது. எப்படிங்க அந்த உடலுக்கு ஒளியா இருக்கு. இப்ப அந்த ஒளி என் உடம்பை மீட் பண்ணி நிறைய வாட்டி நான் பார்த்துருக்கிறேன். இப்ப இதை நான் இப்ப நான் இதை ஏன் நான் சொல்றேன்னா, இதெல்லாம் இருக்குதுன்றது ரொம்ப நம்ப வந்து செய்யுங்க. அது நடக்குது நடக்கல உங்களுக்கு ரெண்டாவது பேசி ஓரம் போடுங்க, நம்புங்க.
நிச்சயமா.
ஒரு செயல்முறை இருக்குது, அதுக்கு நான் செயல்முறையில வாங்க, வந்துட்டு அதை செஞ்சு அதுக்கப்புறம் சொல்லுங்க தெரியுது தெரியலன்னு. அதுக்கு முன்னாடி அது கமெண்ட்ஸ், அதுக்கு பெரிய இதெல்லாம் சொல்லாதீங்க, செய்யுங்க.
கண்டிப்பாங்க.
அன்புன்றதுக்குள்ள போ, எல்லா விஷயமும் புரிய வரும். நீ ஒன்னாவது போன இந்த மாதிரி பேசுற மாதிரி நிறுத்திடுவ,
ம்.
சரியான உணவு சாப்பிட ஆரம்பிச்சிருவேன், சரியான பழக்கம் வந்துடும் உங்ககிட்ட, தேவையில்லாத கமெண்ட் கொடுக்க மாட்டேன், உங்கள்கிட்ட ரொம்ப விழிப்பு வந்துடும், எல்லாத்தையும் உயிரா பார்ப்பேன். இந்த ஒரு சாதனையே போதுமானது அனைத்துக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்கு. வேற ஒண்ணுமே வேண்டாம். திரைன்னு நீ பேச மாட்டேன், திரை ஏ நீ திரைன்னு ஒண்ணு இல்லப்பா, எல்லாமே விளக்கமா தாங்குது, இங்க எல்லாமே அதுவா தாங்குது, நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்ல முடியும்.
நிச்சயமாங்க.
இந்த அறிவு நீங்க பெற்றலாம். ஏன்னா இங்க திரை என்பது முக்கியமான திரை, எல்லா பொருளுக்கும் உனக்கு நீ போட்டுக்கிற பாரு திரை, இதுதான் இருக்குதுல பெரிய திரை.
உண்மையா? அதான் பெரிய திரையே.
ஏன்னா எனக்கு தெரியாதா, என்னால முடியாதா, இந்த கர்வமும் இந்த ஆணவமும் தான் அந்த திரையா, அந்த திரையாவே இருக்கிறது இதுதாங்குது. என்னைக்கு அது உன்னை விட்டு விலகுதோ அன்னைக்கு இங்க எந்த திரையுமே இல்லை. ஏன்னா எந்த ஒரு திரையும் வெளியே போடப்படல, எதாயினும் உனக்குள்ள போடப்பட்டிருக்குது.
எல்லாமே அப்புறம் பட்டா தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஆமா, உனக்குள்ள போடப்பட்டிருக்கிற திரை நீ நீக்கணும், நீ ஆசைப்படணும். உனக்குள்ள போடுகிற திரை தான் நீங்கவும் முடியும். ஏன்னா அதுக்குதான் உன்னால அந்த செயலை செஞ்சுக்க முடியும். ஏன்னா எதுவாயினும் பிறர் கொடுக்க உனக்கு வராது, எதாயினும் நீ தான் அதை செஞ்சுக்கணும். நன்மையும் தீமையும் உனக்கு நீ தான் பண்ணிக்கணும். உனக்கு உன் திரை விலகணும்னு நீ ஆசைப்பட்டா அந்த திரைன்றதே நீயா தான் இருக்கிற, உனக்குள்ள இருக்கிற குணங்கள் தான் அந்த திரையா இருக்கு. இப்ப இந்த குணங்கள் நீங்கணும் அப்படின்னா அன்புன்ற ஒரு குணத்தை நீ எடுத்துக்கணும் கையில.
நிச்சயமாங்க.
இல்ல அன்புன்ற ஒரு குணத்தை நீ எடுத்து பயணப்பட்டு பாரு, அதை பாவனையா செய், கற்பனை பண்ணு, அடி பண்ணி எல்லாத்தையும் ஏத்துக்கோ, அன்பா பாரு. பிறர் உயிரோட வழியை எவ்வளவு வழியில இங்க எவ்வளவு உயிர்கள் வாழ்துன்றதை கற்பனை பண்ணுங்க. உண்மையில நடக்குது, அந்த உண்மையில நடக்கிற விஷயத்த அது நம்மளா இருந்தா எப்படி இருக்கும், இல்ல நம்ம குழந்தையா இருந்தா எப்படி இருக்கும், இல்ல நமக்கா இருந்தா அதை எப்படி சரிப்படுத்தலாம், எப்படி நம்ம பண்ண முடியும், கற்பனையாவது பண்ணு. அந்த கற்பனையவே உன் தெரிய நிற்கக்கூடிய வேலையை பாரு.
கண்டிப்பா.
வேற எந்த கொஸ்டின் உள்ள போகாதீங்க, தேவையில்லாத கொஸ்டின்லாம் வரும். நம்ம கிட்ட ஒரே விஷயம் தான், எனக்குள்ள எனக்குன்னு ஒரு அறிவு இல்லையா நான் செஞ்சு. நீ உனக்குன்னு ஒரு அறிவு உனக்குன்னு ஒரு சிந்திச்சுன்னா உன் தகர தகத்துக்கு என்ன அதான் சிந்திக்க முடியும். உனக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, அதை ஒரு சிந்திக்க முடியும். அப்படி சிந்திக்கணும் பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம தன்மை ஓர வச்சு எது நீ அறிய போறியோ, எதை புரிஞ்சுக்க போறியோ, அதை சார்ந்து வர நபரோ இல்ல அதை சார்ந்து கேட்கிற சொல்லோ அதை சார்ந்து செயலை மட்டும் செய்யணும். அப்பதான் உன்னால உன் தன்மையை விட்டு வெளியே வந்து அந்த முழுமையான தன்மை புரிஞ்சுக்க முடியும். உனக்குள்ள இருக்கிற திரையை நீ நீக்கிக்க முடியும்.
நிச்சயமா.
அதை விடுத்து நீ எனக்குள்ள இருக்கிறது சரிதான், எனக்கு தெரியாதா, எனக்கு புரியாதா நீங்க சொன்னீங்கன்னா இதே போல தான் எல்லாரும் சொல்றான். ஒரு குடிகாரன் சொல்றான், ஒருத்தர் திருடுறவன் சொல்றான், ஒருத்தர் தப்பு பண்றவன் சொல்றான், ஒரு நோயாளி கூட சொல்றான், எல்லாருமே சொல்றான் அந்த வார்த்தையை. இந்த வார்த்தையை ஏன் சொல்றான்னு எனக்கே புரியல. இந்த வார்த்தையை நீங்க சொல்றாலும் என்ன நடக்க போகுது உங்களுக்கு? ஒண்ணும் நடக்க போகுது இல்லை. மீண்டும் மீண்டும் அது எதுவும் சரியில்லைன்னு அதுக்குள்ளே நீ நடக்க போற, அதை தான் அந்த வார்த்தை பண்ண போகுது. அப்ப அந்த வார்த்தையை தூக்கி ஓரம் போடுங்க, நான் மாற்றமானு நினைங்க, அப்ப அது கட்டாயம் மாறும். ஏன்னா இங்க மாற்றம் ஒன்று தான் மாறாதது. அந்த மாற்றம்ன்றது வேணுன்றதுக்கோசரம் நம்ம எல்லா செயலுமே செய்யணும். இல்லை நீ மாறி இதுல பிறந்த குழந்தையா இருந்திருப்ப.
கண்.